Tooting Broadway தமிழர்கள் அதிகம் வாழும் பகுதி. பிரவீன் இங்கே பாருங்க, ரன்யா ஜுவல்லரி, தங்க நகை மாளிகைன்னு அப்படியே தமிழ்லேயே பேர். இது ஆராதனா. இங்கே கடை வந்து பாபா ஃபலூடா அப்படின்னு வெஸ்டர்ன் ஜுவல்லர்ஸ். இது வந்து மிர்ச்சி மசாலா. இது வந்து சஜ்னா ஹேர் பியூட்டி. தமிழர்கள் அதிகம், இலங்கை தமிழர்கள் அதிகம் வாழக்கூடிய பகுதி. இலங்கை தமிழர்கள் அதிகம் வாழக்கூடிய பகுதி டூட்டிங் பிராட்வே. லண்டனில் இது விம்பிள்டன் அப்படிங்கிற இடத்துக்கு பக்கத்தில் இருக்குது. அங்கே எதிர்த்தா மாதிரி இருக்கு பாருங்க, ஆரிய பவன், நம்ம தமிழ் ஹோட்டல். இன்னைக்கு சண்டேங்கிறதுனால அவ்வளோ கூட்டம் இல்லை. Arya Bhavan, Nagercoil, Indian vegetarian restaurant, Tooting Broadway. இங்கே சவுத் ஏஷியன் ரெஸ்டாரண்ட், லாகூர் கராச்சி அப்படின்னு ஒரு ஹோட்டல். இதுதான் Tooting high street, Hatton road. Arya Bhavan, Tooting Broadway, Indian vegetarian restaurant since 1968. Nagercoil, Coimbatore, Singapore, UK, France. Arya Bhavan, Tooting Broadway.